ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திய நிலையில் 25க்கும் மேற்பட்டோர் பலியான சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் 10 நாட்களுக்கும் மேலாக தலைமறைவாக உள்ள தீவிரவாதிகளை கைது செய்ய பாதுகாப்பு படையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் அவர்கள் Pakistan ராணுவத்தில் காடுகளில் மறைந்திருந்து உயிர் வாழ பயிற்சி எடுத்தவர்கள் என்றும் சீனாவில் தயாரிக்கப்பட்ட சாதனங்கள் அவர்கள் கைகளில் இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் முக்கிய சுற்றுலா தலமான பகல்காமில் பயங்கரவாதிகள் கடந்த 22ஆம் தேதி சுற்றுலா பயணிகளை குறிவைத்து திடீர் தாக்குதல் நடத்தினர். 4 பயங்கரவாதிகள் ராணுவ உடையில் வந்து சுற்றுலா பயணிகளை சுட்டுக் கொன்றனர். இந்த கொடூர தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் பலியானதாக கூறப்படும் நிலையில் ஏராளமானோர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல் குறித்த தகவல் அறிந்தவுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு நடத்தினார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி தனது வெளிநாட்டு பயணத்தை ரத்து செய்துவிட்டு இந்தியா திரும்பினார். இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு Pakistan தீவிரவாதி ஹபீஸ் சையதின் லஷ்கர் இ தொய்பா அமைப்புக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் சம்பவத்தின் பின்னணியில் Pakistan இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இதனையடுத்து Pakistan உடனான பல்வேறு ஒப்பந்தங்களையும் இந்தியா ரத்து செய்துள்ளது. இந்த தாக்குதல் காரணமாக Pakistan இந்தியா இடையே போர் மூளும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் இரண்டு நாடுகளுக்கும் இடையே வரலாற்று சிறப்புமிக்க பல முக்கியமான ஒப்பந்தங்களும் ரத்து செய்யப்பட்டிருப்பதோடு இரண்டு நாடுகளும் போர் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்திய விமானப்படை, கடற்படை, தரைப்படை என முப்படைகளும் தயார் நிலையில் இருக்கின்றன. மேலும் முப்படை தளபதிகளுக்கும் பிரதமர் மோடி முழு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, தாக்குதலில் ஈடுபட்ட ஹாசிம் மூசா உள்ளிட்ட தீவிரவாதிகளை கைது செய்ய இந்திய ராணுவம் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளது. ராணுவத்தோடு சேர்ந்து மத்திய பாதுகாப்பு படையினர், காஷ்மீர் போலீசாரும் தேடுதல் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் இந்த ஆபரேஷனில் தேசிய புலனாய்வு முகமையும் ஈடுபட்டுள்ளது. காஷ்மீரின் மலைப்பாங்கான நிலப்பரப்பு, குகைகள், அடர்ந்த காடுகள் பயங்கரவாதிகளுக்கு சாதகமாக இருப்பதால் அவர்களை ராணுவம் சுற்றி வளைத்தாலும் திடீர் திடீரென தப்பி வருகின்றனர். மேலும் உளவாளிகள், பொதுமக்கள் சிலர் பயங்கரவாதிகளுக்கு தகவல் கொடுப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. தற்போது பகல்காமில் பள்ளத்தாக்கில் அதிகாரிகள் முகாமிட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் பாரமுல்லா, குப்வாரா, அனந்த்நாக் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பயங்கரவாதிகள் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் இடையே தகவல் பரிமாற்றம் நடைபெற்றாலும் அதனை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனையடுத்து அந்த பகுதி முழுவதும் பிற தொழில்நுட்ப தரவுகளை கொண்டு ஆய்வு நடத்தி வருகின்றனர். 100க்கும் மேற்பட்ட நபர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டிருப்பதோடு 15 பேரிடம் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அடர்ந்த காடுகளில் தீவிரவாதிகள் இத்தனை நாள் தாக்குப்பிடிக்க காரணம் குறித்த சில தகவல்கள் கசிந்திருக்கிறது. அதாவது தாக்குதலில் மூளையாக செயல்பட்ட ஹாசிம் மூசா Pakistan இன் சிறப்பு படையில் பாரா கமாண்டோவாக பணியாற்றியவர் என்றும் அதற்கு பிறகு லஷ்கர் இ தொய்பா அமைப்பிடம் பயிற்சி பெற்றவர் என்றும் கூறப்படுகிறது. அதேபோல மற்ற தீவிரவாதிகளுக்கும் அடர்ந்த காடுகளில் எப்படி நீண்ட நாட்கள் மறைந்து வாழ்வது என பயிற்சி அளிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் செல்போன், வாக்கிடாக்கி உள்ளிட்டவை மூலம் தொடர்பு கொண்டால் பாதுகாப்பு படையினர் தங்களை கண்டுபிடித்து விடுவார்கள் என்பதால் சீனாவில் தயாரிக்கப்பட்ட அல்ட்ரா சவுண்ட் போன்கள் உள்ளிட்டவை மூலமாக ஆஃப்லைனில் தீவிரவாதிகள் அவரது ஆதரவாளர்களிடையே தகவல் பரிமாற்றம் செய்து கொள்வதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அல்ட்ரா சவுண்ட் மேப்பிங் தொழில்நுட்ப வசதியுடன் இந்திய ராணுவத்தினர் தகவல் பரிமாற்றம் குறித்து தீவிர ஆய்வுகளை நடத்தி வருகின்றனர். விரைவில் தீவிரவாதிகள் ராணுவத்தின் கையில் சிக்குவார்கள் என நம்பிக்கை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.